Video skip பண்ணாதீங்க, இந்த வீடியோ உங்களுக்காக தான். நண்பா, நீங்க பரோட்டா சாப்பிட்டுட்டு கொடுக்குற காசுல வேர்வை இருக்கோ இல்லையோ, ஆனா அந்த பரோட்டா நம்ம சாப்பிட்ற பரோட்டாவை வந்து போடுற அந்த மாஸ்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அனல்ல நிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அவருக்கு அந்த வேர்வைங்கிறது வடியதான் செய்யும். எதுக்கு இது சம்மந்தமே இல்லாம சொல்றேன்னு தானே யோசிக்கிறீங்க? சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. நம்மளுக்கு வேலை கொடுக்குற முதலாளி நம்மள வந்து அவருக்கு உழைச்சிதான் அந்த இடத்துக்கு போயிருப்பாரு. அதுக்காக நம்ம ஒரு இடத்துல உட்காந்து நம்ம வியர்வையை சிந்தி நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்யறோங்கும் போது மத்தவங்க சொல்றதெல்லாம் எல்லாத்தையுமே நம்ம மேல தப்பே இல்லைன்னா அந்த ப்ரெஷரை அனுசரிச்சுட்டு போகணுங்கிறது கிடையாது. நம்மளால தப்பு இல்லையா அந்த இடத்துல தைரியமா போல்டா அது வந்து எடுத்து கேளுங்க. என்ன பண்ணிட போறாங்க? தொழில் உங்க கையில இருக்கு, உங்க மூலமா தான் அவங்களுக்கு ப்ராஃபிட். நம்ம செய்யலாமா வேண்டாமா, இவங்க சொல்றதை நம்ம கேட்கலாமா கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டு எப்போ ஒருத்தங்களுக்கு ஒரு சிந்தனை வந்து தன்னை தடுத்துக்கிட்டே இருக்கோ அது வரைக்கும் நீங்க கீழே தான் இருப்பீங்க. எதிர்த்து தைரியமா நம்ம தப்பு இல்லையா கேள்வியை கேளுங்க. எதா இருந்தாலும் தட்டினாதான் திறக்கும், கேட்டாதான் கிடைக்கும். உங்களுக்கு நல்லதே நடக்கும். யாருக்கும் எதுக்கும் பயந்துகிட்டு நீங்க எப்பவுமே இருந்துடாதீங்க. தைரியமா இருங்க, தைரியசாலி நீங்க. உங்க தைரியத்தை எப்பவுமே கைவிட்டுறாதீங்க. All the very best.